அனைவருக்கும் வணக்கம். கேள்விக்கு என்ன பதில் யூடியூப் சேனலா உங்க அனைவரையும் சந்திப்பேன் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். முதலாம் மாசம் முதலாம் தேதி ஒரு கேள்வி என்று கேட்டிருந்தேன். பத்தாயிரம் ரூபாய் கணக்கு. அதாவது வந்து உலகத்தில் எத்தனை நாடுகள் உள்ளன, உலகத்தில் எத்தனை நாடுகள் உள்ளன என்பது தான் கேள்வியாக கேட்டிருந்தேன். இதுக்கான சரியான பதில் நூற்றி தொண்ணூத்தி தொண்ணூற்றி அஞ்சு நாடுகள். அதாவது வந்து நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு நாடுகள் உள்ளன உலகில். சோ வாங்க, ஓராம் மாசம் முதலாம் தேதி கேட்டிருந்த கேள்விக்கு சரியான பதிலை சொல்லி குலுக்கல் மூலம் பத்தாயிரம் ரூபாய் தட்டி செல்லும் நபர் யார் என்பதை தெரிவு செய்வோம். சோ முதலாம் மாசம் முதலாம் தேதி கேட்டிருந்த கேள்விக்கு சரியான பதிலை சொல்லி குலுக்கல் மூலம் பத்தாயிரம் ரூபாய் தட்டி செல்லும் நபர். முதலாம் மாசம் முதலாம் தேதி கேட்டிருந்த கேள்விக்கு சரியான பதிலை சொல்லி குலுக்கல் மூலம் பத்தாயிரம் ரூபாய் தட்டி செல்லும் நபர். சோ முதலாம் மாசம் முதலாம் தேதி கேட்டிருந்த கேள்விக்கு சரியான பதிலை சொல்லி குலுக்கல் மூலம் பத்தாயிரம் ரூபாய் தட்டி செல்லும் நபர் பதினெட்டாவதாக சரியான பதிலை சொல்லியிருக்கின்றார். பதினெட்டாவதாக சரியான பதிலை சொல்லி இந்த மாசம் பத்தாயிரம் ரூபாய் தட்டி செல்லும் நபர் இந்தியாவை பிறப்பிடமாக கொண்டவர், தமிழ்நாடுவை வசிப்பிடமாக கொண்டவர் வீணா காதர் ஷரீப். வீணா காதர் ஷரீப் தான் சரியான பதிலை சொல்லியிருக்கின்றார். அதாவது வந்து இந்தியாவில் வசிக்கின்றார். ஸோ அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இன்னும் ஒரு கேள்வியுடன் இரண்டாம் மாதம் முதலாம் தேதி உங்க உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நான்.